அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி சில வசனங்களை வாசிக்கலாம். 28ஆம் சங்கீதம் 7 மற்றும் 8ஆம் வசனங்கள். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களிகூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். பாருங்க, தாவீது விதமாய் சொல்லுகிறார், கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார். அவர் யார பலனா கொண்டிருக்கிறார் அப்படின்னா கர்த்தரை தன் பலனாய் கொண்டிருக்கிறார். அப்போ கர்த்தரை தன் பலனாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஓ, தாவீது இங்க சொல்லுகிறார், கர்த்தர் தான் என் பலன், அவர் தான் என்னுடைய அடைக்கலம் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க, பணம் தான் என்னுடைய பலன், என்னுடைய சொந்த பந்தம் தான் என்னுடைய பலன், எனக்கு இருக்கிற அந்த ஐஸ்வர்யம் தான் என்னுடைய பலன், என்னுடைய சொத்து தான் என்னுடைய பலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, படைத்த இறைவனை விட்டுட்டு படைத்தவைகளை என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய பலனாய் கொண்டிருப்பாங்க. அது எப்போ எப்போ போகும், எப்படி போகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா இது எல்லாவற்றையும் கொடுத்த தேவனை சார்ந்திருக்கும் பொழுது, அவரை நம் பலனாய் கொண்டிருக்கும் பொழுது, அவரை நம்முடைய அடைக்கலமாய் கொண்டிருக்கும் பொழுது, நாம் இதெல்லாம் நமக்கு அதெல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணுவார், அதெல்லாம் கூட கொடுத்து ஆசீர்வதிப்பார். அதை தான் ஆண்டவர் சொல்கிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பிறகு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்லி. அப்ப கூட கொடுக்கிற பொருள் மேல நம்மளுடைய பலன், அதுதான் என்னுடைய பலன், அது இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு சொல்லி இல்லாதபடிக்கு ஆண்டவரை கர்த்தரை தன் பலனாக, ஆண்டவரை தன் அடைக்கலமாக கொண்டிருக்கும் பொழுது என் இருதயம் அவரை நம்பி இருந்தது அப்படின்னு சொல்லி. அப்போ உங்களுடைய நம்பிக்கை இன்றைக்கு யார் மேல இருக்கிறது? நீங்க ஆண்டவரை முழுக்க முழுக்க நம்பி இருக்கிறவர்களாய் இருந்தால் நிச்சயம் அவருடைய ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் ஆண்டவரை சார்ந்திருக்கிறவர்களாய் இருந்தால் கட்டாயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நிச்சயமாக தேவன் உங்களை உயர்த்தி அவர் மகிழ பண்ணுவார். பாருங்க, இங்க தாவீது சொல்லுகிறார், நான் அவரை நம்பி இருந்தேன், என்னுடைய இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன். அப்போ நான் அவரை நம்பி இருந்தேன், நான் சகாயம் பெற்றுக்கொண்டேன், அவரிடத்திலிருந்து நான் பதிலை பெற்றுக்கொண்டேன் என்று இங்கே சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் கூட நீங்க ஆண்டவரை சார்ந்த ஆண்டவரை முழுக்க அவரை நம்பி இருக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் உங்களை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். கட்டாயம் உங்கள் தேவைகளை அவர் தேவன் சந்தித்து உங்களை ஆண்டவர் எந்த காரியத்துல நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அந்த காரியத்தில் ஆண்டவர் கட்டாயம் உங்களை உயர்த்தி உங்களை மகிழ பண்ணுவார்.
ஆகையால் என் இருதயம் களிகூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனை சார்ந்து நீங்கள் வாழும் பொழுது தேவன் உங்கள் தேவைகளை சந்தித்து உங்கள் இருதயத்தை மகிழச் செய்து அவர் இங்க தாவீது பாடுவது போல உங்களையும் சந்தோஷத்தினால் அவர் பாடி துதித்து உங்களை களிப்பாக ஆண்டவர் அப்படி உங்களை அப்படி ஒரு இருதயமாக கர்த்தர் உங்களை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, கர்த்தர் அவர்களுடைய பலன், அவரே தம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். பாருங்க, கர்த்தர் ஒரு மனுஷனை அபிஷேகம் பண்ணிட்டார் அப்படின்னா அவர்தான் அரண், அவர்தான் அடைக்கலம் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அவரே அவர்களுக்கு அரணும் அடைக்கலமுமானவர் அப்படின்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு அரணாக அடைக்கலமாக இருந்து உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் தலையை நிமிர பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். சர்வவல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, சபா அந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தகப்பனே, உம்முடைய ஜனங்களுக்கு நீரே ஆண்டவரே கோட்டையும் அரணும் அக்கினி மதிலுமாயிருந்து பரிசுத்த ஆவியானவர் நீர் பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திர ராஜா, நீரே ஆண்டவரே பலனாய் இருப்பீராக. வேற எந்த ஒரு காரியத்தை அவர்கள் சார்ந்து வாழாதபடிக்கு ஆண்டவரே முழுக்க முழுக்க தகப்பனே நீர் ஒருவரே அவர்களுக்கு பலனாய் இருந்து ஆண்டவரே நீர் அடைக்கலமாய் இருந்து அவர்கள் ஜெபங்களெல்லாம் கர்த்தர் கேட்டு நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. பிள்ளைகள் என்னென்ன காரியங்களுக்காக ஆண்டவரே அப்பா ஏக்கத்தோடு பெருமூச்சுகளோடு காணப்படுகிறார்களோ ஆண்டவரே அவர்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பிள்ளைகள் எந்த காரியத்திற்காக ஆண்டவரே தூக்கம் இல்லாமல் அழுது கொண்டிருக்கிறார்களோ தகப்பனே, அந்த துக்கமான காரியங்கள் எல்லாம் அந்த துக்கத்தின் கண்ணீரை துடைத்து நீர் ஆனந்த கண்ணீராக ஆனந்த களிப்பாக நீர் மாற்ற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. பிள்ளைகள் தலை நிமிர்ந்து வாழட்டும் ஆண்டவரே, தலை நிமிர்ந்து நடக்கட்டும் சுவாமி. தகப்பனே நீர் உதவி செய்வீராக. நீர் அப்படியே நீர் உதவி செய்து ஆசீர்வதித்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். உங்களை நிச்சயம் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். God bless you.